நியாயாதிபதிகளின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கிதியோன் என்கின்ற மனிதனை பார்த்து ஆண்டவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இரண்டு முக்கியமான காரியங்கள் இந்த கேள்வியிலே இருக்கின்றன. ஒன்று, நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு கர்த்தருடைய வேலை செய்வதற்கு நாம் போனால் போதுமானது. இரண்டாவது, நம்மை அனுப்புகின்ற ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர், நான் அல்லவா என்று சொல்லக்கூடிய ஒரே தகுதியை உடையவர். இந்த கேள்வி எப்பொழுது கிதியோனுக்கு நேராக கர்த்தர் வைத்தார் என்றால், நியாயாதிபதிகளின் காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வப்போது அடிமைகளாக இருப்பார்கள். அந்த அடிமைத்தனத்தின் நிமித்தமாக கஷ்டப்பட்டு கானான் தேசத்தில் தான் கஷ்டப்பட்டு முறையிடுவார்கள். அவ்வாறு முறையிடும்போது கர்த்தர் ஒரு நியாயாதிபதியை எழும்ப பண்ணுவார். அந்த நியாயாதிபதி இவர்களை சில காலம் நியாயம் விசாரிப்பார். மீண்டும் ஜனங்கள் பாவம் செய்வார்கள். மீண்டும் கர்த்தர் அவர்களை இன்னொரு கூட்டத்துக்கு அடிமையாக ஒப்பு கொடுப்பார். திரும்பவும் சத்தம் போட்டு அழுவாங்க, ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். மீண்டும் ஒரு நியாயாதிபதியை எழுப்புவார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் மீதியானியருக்கு அடிமைகளாக இஸ்ரவேலர் வாழ்ந்து வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் உழுது பயிரிட்டு எல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்கும்போது மீதியானியர் வந்து எல்லாம் அறுத்து கொண்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு கடினமான ஒரு காலகட்டத்திலே கிதியோன் என்கின்ற மனிதர் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார், அறுவடை பணிகளை. அந்த நேரத்தில் தான் அவர் மிகுந்த துக்கத்தோடு இருக்கிறார். நியாயாதிபதிகள் ஆறு பனிரெண்டு, கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு தரிசனமாகி, கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் ஆண்டவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களெல்லாம் எங்கே போய்விட்டன? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்பொழுதுதான் கர்த்தர் கிதியோனை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஒரு பெரிய ரட்சிப்புக்கு ரெண்டு முக்கியமான தேவைகள் இருக்கின்றன என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, நம்முடைய கரத்தில் எது இருக்கிறதோ அதை மட்டும் நாம் நம்பினால் போதும். சில வேளைகளில் நாம் நினைப்போம், எனக்கு மாத்திரம் அந்த வாய்ப்பு இருந்திருந்தா, இல்லை கொஞ்சம் நிறைய பண வசதி இருந்திருந்தால், இல்லை என்றால் வேறு சொல்லாற்றல் இருந்திருந்தால், இல்லை இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகள் வசதி, ஒரு கார் இருந்திருந்தால், ஒரு பைக் இருந்திருந்தா என்று நாம் ஏதேனும் இல்லாத ஒன்றை எண்ணி அவைகளெல்லாம் இருந்திருந்தால் நான் இவற்றை செய்திருப்பேனே என்று நம்மளே பலர் எண்ணலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தாலந்துகளை கொடுக்கவில்லை. ஒருவனுக்கு ஐந்து தாலந்து கொடுத்தார், இன்னொருவனுக்கு ரெண்டு தாலந்து கொடுத்தார், இன்னொருவனுக்கு ஒரு தாலந்து கொடுத்தார். ஐந்து தாலந்து கொடுத்தவன் அதை இன்னும் ஐந்து கூட்டி பத்தாக மாற்றினான். இரண்டு தாலந்து பெற்றவன் அதை நான்காக மாற்றினான். ஒரு தாலந்து வாங்கினவன் அதை புதைத்து வைத்தான். அவன் அதை ரெண்டாக மாற்றிருந்தால் போதுமா இருந்து இல்லையா? ஆகவே எனக்கு எவ்வளோ தாலந்து இருக்கிறது என்பதல்ல கேள்வி. நிறைய இருக்கிறதா குறைவாக இருக்கிறதா அதெல்லாம் கேள்வியே கிடையாது. எவ்வளவு இருக்குதோ அதை பயன்படுத்த வேண்டும். வேதத்திலே பல உதாரணங்களை இதற்கு நாம் பார்க்கலாம். கோலியாத் என்னும் ஒரு பெரிய பிரச்சனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்தது. அவன் வந்து சவால் விட்டான், யாராவது என்னோடு சண்டை போடுவதற்கு உண்டா என்று சொல்லி சவால் விட்டான். இஸ்ரவேலிலே பெரிய பெரிய வீரர்கள் எல்லாம் இருந்தார்கள். சவுலை போன்ற உயரமான ஆட்கள்லாம் இருந்தாங்க. சவுல் அப்பொழுது ராஜாவாக இருந்தார். சவுலும் உயரமான ஆள் தான், பெரிய பராக்கிரமசாலி. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கோலியாத்தை மடங்கடிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைத்தது? தாவீதுக்கு கிடைத்தது. சின்ன தாவீதுக்கு கிடைத்தது. தாவீது எதை கொண்டு கோலியாத்தை மடங்கடித்தார்? ஒரு கவனும் ஒரு கல்லும். யாராவது நினைச்சு பார்க்க முடியுமா? இவ்வளவு பெரிய கோலியாத்தை வெறும் ஒரு கல்லாலும் ஒரு கவனாலும் தாவீது மடங்கடித்தார். ஏனென்றால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது சொல்லும்போது ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லுவார் கோலியாத்தை பார்த்து, நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினால் வருகிறேன். நியாயமாக தாவீது என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? நீர் ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ பாத்தியா ஒரு கல்லோடும் கவனோடும் வருகிறேன் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் தாவீது அப்படி சொல்லவில்லை. கையில் இருந்ததை கொண்டு போனார், இருக்கிற பலத்தோடே போனார். ஆனால் தன் கையில் இருந்ததை நம்பி அவர் செல்லவில்லை. அவர் கர்த்தரை நம்பி போனார். கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறேன் என்று சொன்னார்.
ஆகவே அன்பானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பிரியமாக ஜீவிக்கிறதாக இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறதாக இருந்தாலும் சரி, அட அவருக்கு இருக்கிற வாய்ப்பு எனக்கு இல்லையே, இவருக்கு இருக்கிற வாய்ப்பு எனக்கு இல்லையே என்றெல்லாம் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மிடத்தில் எது இருக்கிறதோ அதை கொண்டு நாம் போகலாம். ஒரு முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டார். புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர். வழக்கமாக ஒரு கன்வென்ஷன் கூட்டம்னா ஆண்கள் அதிகமாக வருவாங்களா, பெண்கள் அதிகமாக வருவாங்களா? ஒரு எழுப்புதல் கூட்டம்னு வைங்களேன், ஆண்கள் அதிகமாக வருவாங்களா, பெண்கள் அதிகமாக வருவாங்களா? பெண்கள் தான் வருவாங்கல்ல. கோயிலுக்கு யார் அதிகமாக வருவா, ஆண்களா பெண்களா? பெண்கள் தான் இல்லை. ஆ அப்போ அந்த காலத்துலேயும் ஆண்டவருடைய கூட்டத்துக்கு ஏராளமான பெண்கள் வந்திருப்பார்கள். புருஷர்களுடைய எண்ணிக்கை ஐயாயிரம்னா நான் நினைக்கிறேன் பெண்களுடைய எண்ணிக்கை ஏழாயிரமாக இருந்திருக்கலாம். அவ்வளோ மக்கள் அங்கே கூடியிருந்தார்கள். எல்லாருக்கும் ஆண்டவர் சாப்பாடு போட்டார். எப்படி சாப்பாடு போட்டார்? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன்கள். ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரத்துக்கும் அதிகமான பேருக்கு சாப்பாடு போட்டார். எப்படி அது சாப்பாடாக உணவாக மாறினது? எப்படி அவ்வளோ பேருக்கு அது உணவாக மாறினது? எப்படின்னா அவர் அதை ஆசீர்வதித்தார். கர்த்தர் கூட இருந்ததுனால, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தபடியினால் அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனும் ஐயாயிரத்துக்கும் அதிகமான பேருக்கு உணவாக மாறிவிட்டது. ஆகவே அன்பானவர்களே, நம்மிடம் இருக்கிறதோடு நாம் செல்ல வேண்டும். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று ஆகிய வசனங்களை வாசியுங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று ஆகிய வசனங்கள்.
இயேசுவின் நாமத்தில்
இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர்
வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய
பூமியின் கீழ் ஆனோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தார்.
முழங்கால் யாவும் பிதாவாகிய தேவனுக்கு இயேசு கிறிஸ்து எல்லா நாமத்துக்கும்
யாருக்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு. நம்மிடத்தில் இருக்கிற குறைவான தாலந்துகளை கொண்டு, குறைவான நம்முடைய ரிசோர்சஸ், நேரம், பொருள், திறமை, இவற்றை கொண்டு நாம் கர்த்தருடைய கரத்திலே கொடுத்தால் அந்த மேலான நாமத்தை உடைய ஆண்டவர் என்ன செய்வார்? அதை ஆசீர்வதிப்பார், அதை பெருக பண்ணுவார், அதை அநேகருக்கு ஆசீர்வாதமானதாக மாற்றுவார். ஆகவே நமக்கு இருக்கிறது போதும். இதுக்கு மேலே நாம் எதுவும் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டியதில்லை. நம்ம இருக்கிறது கொண்டே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இரண்டாவதாக, அந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அது இந்த கேள்வியில் இருக்கிறத பாருங்கள். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா?
ஏதாவது ஒரு அலுவலகத்துக்கு ஏதாவது ஒரு வேலையாக நாம் போகிறோன்னு வைங்க. அப்போது நம்மை அனுப்புகிறவர் ரொம்ப பெரியவராக இருக்கிறார். ஒரு மினிஸ்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கலெக்டராக இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சவங்க அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்லேன்னு போய் சொல்லு, நான் சொன்னேன்னு நீ போய் சொல். அப்போ நம்ம நம்ம தெம்பாக போவோம் இல்லையா? யார் என்ன அனுப்புகிறா? அந்த பெரிய மனுஷன் என்ன அனுப்பியிருக்கிறாரு, இன்னார் என்ன அனுப்புனாங்கன்னா உடனே கதவெல்லாம் திறக்கும், அங்கே நேராக போய் பார்க்கலாம், அந்த ஆள்கிட்ட பேசலாம், கதையெல்லாம் முடிச்சுட்டே வந்துடலாம். பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? நான் என்பது பிதாவாகிய தேவனுடைய நாமம். யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தின் பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்களிலே முட்செடியிலே ஆண்டவரை தரிசித்த மோசே ஆண்டவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார். ஜனங்களிடத்தில் போய் உங்களுடைய தேவன் உங்களை அழைக்கிறார் என்று சொன்னால் அந்த கடவுளுடைய பேர் என்னன்னு கேட்பாங்களே, உம்முடைய பேர் என்ன ஆண்டவரே? ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார் மோசே, உம்முடைய நாமம் என்ன? அப்பொழுது மோசே சொன்ன, மோசேக்கு கர்த்தர் கொடுத்த பதில் என்ன? என்னுடைய நாமம் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றால் உடனே நம்ம மனசில் அதற்கு ஒரு அர்த்தம் வரும். நேற்றுக்கு இருந்தார், இன்னைக்கு இருக்கிறாரு, நாளைக்கு இருப்பார். அதுவும் சரிதான். ஆனால் இந்த இடத்துல அதனுடைய பொருள் என்னவென்றால், ஆங்கிலத்தில் அதை இப்படி சொல்லுவார்கள், ஐ ஆம் who I ஆம். நான் யாரோ அவர்தான் நான். ஏன் அந்த பேரை தேவன் நமக்கு சூட்டி கொண்டார் என்றால், பல பெயர்கள் காரண பெயர்களாக இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தை வச்சு அந்த பேரை கொடுப்பாங்க. அல்லது ஊரை வச்சு சில பேர் போடுவாங்க நம்ம ஊரில். இல்லை என்றால் ஒரு குணத்தை வைத்து ஒரு பேரை போடுவார்கள். இந்த ஆளுக்கு என்ன குணமோ அந்த குணத்தை வச்சு அவருக்கு ஒரு பேர் கொடுப்பாங்க. ஆனால் தேவனுக்கு எல்லாம் அவருடைய ஊர்தான், எல்லா குணமும் அவருக்குள்ளே இருக்கிறது. அவர் அவர்தான், அவருக்கு நிகராக எவரையும் நாம் காட்ட முடியாது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், நான் யாரோ அவர்தான் நான். ஐ ஆம், இதுதான் அந்த நாமம். இந்த நாமம் இந்த உலகத்திலே பிதாவாகிய தேவனுக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்திலே அதற்கு பொருந்தி வரக்கூடியவர், அதை உச்சரிக்க தகுதியானவர், அதற்கு முழு உரிமை உள்ளவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதத்தில் நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம், இயேசு கிறிஸ்து நான் என்று சொல்லியிருக்கிற விஷயங்கள். நானே நல்ல மேய்ப்பன், யோவான் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், நானே. பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நானே திராட்சை செடி, என்னிலே நீங்கள் நிலைத்திருங்கள் என்று சொன்னார். அதே புஸ்தகத்தின் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நான் ஒளியா இருக்கிறேன் என்று சொன்னார். யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டாலான். நானே. நான் யார்? நான் ஆண்டவர். நான் யார்? நான் போதகர். யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நானே வாசல். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், ஜீவ அப்பம் நானே. இன்னும் நிறைய வார்த்தைகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த நான் என்கிற பதத்தை நான் என்கிற உரிமையோடு உச்சரிப்பதற்கு கடவுளை தவிர வேற யாருக்கும் உரிமை கிடையாது. சில நேரங்களில் நம்மெல்லாம் பெருமை அடிப்போம், நான் நினச்சா என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் நான் நினச்சேன்னா நாலு நாளில் நீ படி பாடம் படிச்சிருவேன்பாங்க. இவர் ஏதோ பெரிய கடவுள் மாதிரி. யாரும் அப்படி பண்ண முடியாது என்பவர்களே. நான் என்கிற அகம்பாவம் தான் மிகப்பெரிய ஆபத்தை மனுஷனுக்கு உண்டாக்குகிறது. உலகத்தில் தோன்றிய முதல் பாவமே அந்த பெருமைதான். ஆதாம் ஏவாள் செய்தது அல்ல முதல் பாவம். முதல் பாவம் யார் செய்தது? ஒரு தேவதூதன், தூதர்களுக்கு தலைவனாக இருந்தவன். நான் தேவனுக்கு சமமாவேன், நான் வானத்துக்கு ஏறுவேன் என்று சொன்னான். தேவன் அவனை கீழே தள்ளிட்டார். அவன் தான் சாத்தான். அதான் உலகத்தில் தோன்றிய முதல் பாவம். ஆகவே நான் என்கிற இந்த வாசகத்தை உச்சரிப்பதிலே நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த வாசகம் பெருமையோடு நாம் எந்த இடத்திலும் உச்சரிக்க கூடாது. ஏனென்றால் அந்த வார்த்தைக்கு உரியவர் பிதாவாகிய தேவன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே அவரை பிடிப்பதற்காக போர் வீரர்கள் வந்தார்கள். அப்பொழுது யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் தான். அந்த வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் பதினெட்டாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனம் இப்படி அதில் எழுதியிருக்கிறது. நான் தான் என்று அவர் சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள். நான் தான் என்று இயேசு சொன்ன உடனே வீரர்களெல்லாம் அப்படியே பின்னிட்டு தரையில் பொத்துன்னு விழுந்துட்டாங்களாம். ஏன் விழுந்தாங்க? ஏன் விழுந்தார்கள் என்றால், நான் என்பது பிதாவாகிய தேவனுடைய நாமம் ஆயம். அந்த நாமத்தை உச்சரிக்க இந்த உலகத்திலே மனிதர்களாய் பிறந்தவர்களில் ஒரே ஒருவருக்கு தான் தகுதி உண்டு. அவர் யார்? இயேசு கிறிஸ்து.
மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் பாருங்கள். அந்த ஐந்தாம் அதிகாரத்தில் கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு கட்டளையை திருத்தி சொல்லும்போது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தொம்போது, நாற்பத்தி நாலு ஆகிய வசனங்களை நீங்கள் வாசித்தால் அந்த வேத பகுதியை வீட்டில் போய் வாசிங்க. பழைய கட்டளை இப்படி இருக்கிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அதற்கு மேம்பட்ட விளக்கங்களை ஆண்டவர் கொடுப்பார். ஆகவே அன்பானவர்களே, இந்த கேள்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று, எது நமக்கு இருக்கிறதோ அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை ஆண்டவருக்காக சாதிக்க முடியும். நம்மிடத்தில் இருக்கிற ரிசோர்சஸ் போதுமானது. அதுக்கு கூட யார் இருக்கணும்? கர்த்தர் இருக்க வேண்டும். அதுவே நமக்கு ஆசீர்வாதத்தை தரும். இரண்டாவது, நாம் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். நான் என்கின்ற அந்த வார்த்தைக்கு அவர்தான் உரிமையானவர், அவரை தவிர வேற யாரும் கிடையாது. இந்த உணர்வு நமக்குள்ளே வந்தால் நமக்கு பெரிய தைரியம் வரும். கிதியோனுக்கு பெரிய தைரியம் வந்தது. ஒரு சிறு கூட்டம் தான் அவனிடத்தில் இருந்தார்கள். ஆனால் மீதியானியருக்கு எதிராக கிதியோன் பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள முடிந்தது. எப்படி? கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினால், சர்வ வல்லமை உள்ள தேவன் அவனோடு கூட இருந்தபடியினால். இந்த உண்மையை நாம் மனதில் வைத்துக் கொள்ளுவோம். கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர், எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார்.